ஹாய் குழந்தைகளா, இன்னைக்கு நாம ம், ஒரு அழகான மாயாஜால மாங்காய் மரத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஊரு ரொம்ப அமைதியான ஊரு. இங்க கவ்யான்னு ஒரு சின்ன பொண்ணு இருந்தா. அவ எப்பவும் எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்க நினைப்பா. ஒரு நாள் கவ்யா ஊருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பழைய தோட்டத்துக்கு போனா. அங்க ரொம்ப வித்தியாசமான ஒரு மாங்காய் மரம் இருந்துச்சு. அந்த மரம் பார்க்கவே ரொம்ப அழகா, பச்சை பசேல்னு இலைகளோட, நிறைய தங்க நிற மாங்காய்களோட இருந்துச்சு. அந்த மரத்துக்கு ஒரு விசேஷம் இருந்தது குழந்தைகளா. அது யார் நல்ல மனோட வந்து மத்தவங்களுக்காக ஏதாவது கேட்டாலும் கொடுக்கும். ஆனா தனக்காக மட்டும் கேட்டா தராது. இந்த விஷயம் கவ்யாவுக்கு தெ- தெரியாது. ஒரு நாள் ஊர் மக்கள் கவலையா இருந்தாங்க. ஊர்ல தண்ணீர் இல்ல, ஊர்ல மழை சரியா பெய்யல, அதனால விவசாயம் பண்ண முடியல, எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க. கவ்யா இத பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டா. அப்போதான் கவ்யாவுக்கு அந்த மாயாஜால மாங்காய் மரம் ஞாபகம் வந்துச்சு. அவ உடனே அந்த மரத்தாண்ட போய் தன்னோட சின்ன கையால மரத்தை தொட்டு, இந்த ஊர்ல எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், வயிறார சாப்பிடணும்னு வேண்டிக்கிட்டா. மறுநாள் ஒரே ஆச்சரியம், ஊர்ல நல்ல மழை பெஞ்சது. குளங்கள் எல்லாம் தண்ணியால நிறைஞ்சு வழிய ஆரம்பிச்சது. வயல்கள் எல்லாம் மறுபடியும் பச்சையா மாறின. ஊர் மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கவ்யாவுக்கு அப்பதான் புரிஞ்சது, அந்த மாங்காய் மரம் வந்து நல்ல மனசோட மத்தவங்களுக்காக வேண்டினா கொடுக்கும்னு. அதுக்கப்புறம் கவ்யா எப்பெல்லாம் ஊர்ல யாருக்காவது உதவி தேவைப்பட்டாலும் அந்த மரத்தாண்ட போய் அவங்களுக்காக வேண்டுவா. கவ்யா அந்த மாயாஜால மரத்தோட சக்திய பயன்படுத்தி ஊர்ல எல்லாரையும் சந்தோஷமா வச்சிருந்தா. இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம் குழந்தைங்களா? மத்தவங்களுக்கு உதவி செய்யறது தான் உண்மையான சந்தோஷம். எல்லாரும் ஒற்றுமையா அன்பா இருந்தா நம்ம வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும். கதை பிடிச்சிருக்கா குழந்தைகளா?